Tube Tamil வணக்கம். பயங்கரவாத அமைப்புகள் மீது அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து உலகின் பல பாகங்களில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அல் குவைடா அமைப்புடன் தொடர்புடைய குராஸ் அல் டீன் என்கின்ற குழுவை சேர்ந்தவர்கள் சிரியாவில் இயங்கி வருகின்றார்கள். இவர்களுடன் தொழிற்படும் முக்கிய தலைவர் அப்துல் ரஹ்மான் அல் மாக்கி என்பவர் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் இவர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அல் குவைடாவினுடைய சர்வதேச வலையாக்க திட்டமிடலின் பங்காக இவர் தொழிற்பட்டுக் கொண்டிருந்ததாகவும் இவரால் மேலும் பல தாக்குதல்கள் அமெரிக்கா மீது நடத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இவர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டு இவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குராஸ் அல் டீன் அமைப்பினுடைய முக்கிய தலைவர் இவர் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இது போன்ற தாக்குதல்கள் பல இடங்களில் அமெரிக்காவினால் இப்பொழுதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நேரடி எதிர்நாடாகிய வெனிசுலாவில் நடைபெற்ற தேர்தல் தவறானது என்று அமெரிக்காவும் மேலும் சில லத்தீன் அமெரிக்க நாடுகளும் இணைந்து தெரிவித்திருக்கின்றன. வெனிசுலா நாட்டில் நடைபெற்ற தேர்தல் ஏற்க முடியாத தேர்தல் என்று அமெரிக்கா கூறியிருந்தது. ஆனால் இப்பொழுது வெனிசுலா நாட்டினுடைய நீதிமன்றம் அந்த தேர்தல் செல்லுபடியாகும் என்று கூறியிருக்கின்ற நிலையில் மறுபடியும் அமெரிக்கா தன்னுடைய மறுப்பை தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் ஜோசப் பொரேல் வெள்ளிக்கிழமை அன்று வெளியிட்ட அறிக்கையில் எந்த முடிவையும் உறுதி செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது, வெற்றிக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று கூறியிருந்தார். ஆனால் வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் இந்த தேர்தல் முடிவுகளினுடைய முழு விவரங்களையும் தர முடியாது, ஏனென்றால் எதிரிகளினுடைய சைபர் தாக்குதல்களினால் அனைத்தும் குலைக்கப்பட்டு விட்டது, எனவே ஆதாரங்கள் எதுவும் இல்லை, தான் தான் வெற்றி என்று கூறுகின்றார். ஆனால் எண்பது வீதமான வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் எதிரணி வேட்பாளர் அறுபத்தி எட்டு வீதமான வாக்குகளை பெற்று முன்னணியில் இருக்க சைபர் தாக்குதல்களினால் எல்லாமே குலைந்து போய் நிக்கோலாஸ் மடுரோ வெற்றி பெற்றதாக கூறப்பட்டு இருப்பதை ஏற்க முடியாது என்று அமெரிக்கா கூறுகின்றது. இதனால் உருவாகிய கலவரங்களில் இருபத்தி ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை தேர்தல் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி நானூறு பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நான்கு முக்கிய எதிரணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். திடீரென மடுரோ வெற்றி பெற்ற கூத்தாட்டத்தை ஏற்க முடியாது என்பது அமெரிக்காவினுடைய கருத்தாகும். மேற்கு ஜெர்மனியில் இருக்கின்ற நகரம் சோலிங்கனில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் வெள்ளிக்கிழமை அன்று ஒருவர் திடீரென வெறி கொண்டு ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் வீதி பயணிகள் மீது தாக்குதலை நடத்தினார். பலர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மக்கள் வெளியே நடமாட வேண்டாம் என்று போலீசார் கூறியிருக்கின்றார்கள். நகரத்தினுடைய அறுநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இது நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய நோர்டின் வெஸ்ட்பாலின் பகுதி அதிர்ச்சி அடைந்திருக்கின்றது. உலகத்தின் இரண்டாவது பெரிய வைரக்கல் அமெரிக்காவில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு கேரட் அளவிலான வைரம் கொரோ பொஸ்வானா பகுதியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன் இவ்வளவு பெரிய வைரம் எடுக்கப்படவில்லை. உலகத்தின் முதலாவது வைரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் எடுக்கப்பட்டது. கூலினான் என்கின்ற இந்த டைமண்ட் மூவாயிரத்தி நூற்றி ஆறு கேரட் கொண்டது. இதை பிரித்தானியர்கள் களவாடி சென்றதாக கூறப்படுகின்றது.
இந்த வைரம் இப்பொழுது பிரிட்டன் அரச குடும்பத்தின் நகையாக இருக்கின்றது. இப்பொழுது கண்டெடுக்கப்பட்ட டைமண்ட் தான் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பெறுமதி மதிப்பிடப்படவில்லை. ஆனால் கை நிறைய பெரிய வைர கட்டியாக இருக்கின்றது. இதுபோல சிறந்த வைரக்கற்கள் மேலும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் பொஸ்வானா பகுதியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கரட் அளவிலான வைரக்கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு கரட் எடையுள்ள இந்த வைரம் சி வி லோ என்று அழைக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா சிகாகோவில் கட்சி மாநாட்டில் உரையாற்றிய பொழுது டொனால்ட் ட்ரம்ப் தோல்வி பயத்தில் இருக்கின்றார் என்றும் அவருடைய குழந்தை பிள்ளைத்தனமான செயல்கள் தோல்வி பயத்தின் அடையாளம் என்றும் கூறியிருக்கின்றார். பல தடவைகள் தேர்தல் கூட்டங்களில் அளவு கடந்த பொய்களை அவர் பேசியிருக்கின்றார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஜனநாயகத்திற்கு எதிரானவர் என்றும் பேசியிருக்கின்றார். டெமோக்ராட் கட்சியினுடைய புதிய தேர்தல் வியூகமானது டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்கியிருக்கின்ற பாரிய பலூனை அதை காற்று போக வைப்பதே அவர்களுடைய தேர்தல் வியூகம் என்பதனால் பல பகுதிகளில் இருந்தும் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்களை இவர்கள் சிதைக்கின்றார்கள் என்று ரிப்பப்ளிகன் கட்சியினர் கூறுகின்றனர். ஆனால் ஒபாமாவினுடைய பேச்சினுடைய மதிப்பீட்டை நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது அவர் எங்கே போகின்றார் என்பதை கண்டுபிடிக்க முடியாதவாறு ஒரு பனிக்கட்டி போல முனைகள் அற்ற ஒரு வலுவழுப்பான பேச்சையே அவர் பேசியிருக்கின்றார் என்றும் தெரிவிக்கின்றார்கள். பொதுவாக பராக் ஒபாமாவினுடைய பேச்சுக்கள் எல்லாமே வலுவழுப்பானவையாகவே இருக்குமே அல்லாமல் அதில் ஒரு சரியான கூர்மையான தன்மை இருப்பதில்லை என்ற விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் குழந்தைத்தனமான கிரேசி பழக்க வழக்கம் கொண்டவர் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்போ பராக் ஹுசைன் ஒபாமா என்று இவரை அழைத்து இவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் என்ற விமர்சனத்தை மத ரீதியாக வைத்து வருவது அவருடைய பலவீனமாக இருக்கின்றது. இந்த நிலையில் கெனடி குடும்பத்தை சேர்ந்த Robert F Kennedy Junior Donald ட்ரம்பிற்கு வழங்கிய ஆதரவை விலத்தி இருக்கின்றார். இது கமலா ஹாரிஸிற்கான ஒரு பரிசாக அமைந்திருக்கின்றது. அரிசோனா ஊடக மாநாட்டில் இக்கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். கெனடியினுடைய வெளியேற்றம் ஐந்து வீதமான வாக்காளர்களின் மீது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் இது இறுதி வெற்றியில் ஒரு சில வாக்குகளில் வெற்றி திசை திரும்புகின்ற பொழுது பெரும் வியூகமாக அமைந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி மூன்று வீதமான வாக்காளர்களின் மீது ராபர்ட் எஃப் கெனடியினுடைய வெளியேற்றமும் டொனால்ட் ட்ரம்பிற்கான ஆதரவு விலத்தலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதை கெனடியினுடைய வாக்காளர்கள் விரும்பவில்லை. டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பது தவறு என்று எண்பத்தி ஐந்து வீதமான ஜோன் எஃப் கெனடி ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். எழுபத்தி ஐந்து வீதமானவர்கள் கமலா ஹாரிஸை ஆதரிப்பது கூட தவறென்றே கருதுகின்றார்கள். கெனடியினுடைய ஆதரவு டொனால்ட் ட்ரம்பின் வெற்றிக்கு துணையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இவர் திடீரென விலகி இருக்கின்றார். கெனடியினுடைய விலகல் சிறிய பாதிப்பையே ஏற்படுத்தும் என்று ரிப்பப்ளிக்கன் கருதுகின்றது. கெனடி குடும்பம் தேடிய பெருமையை டொனால்ட் ட்ரம்ப் போன்ற ஒருவருக்கு வாரி வழங்கக்கூடாது என்பது கெனடி குடும்பத்தினுடைய கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஊழலுக்கு குடும்ப பெருமையை தாரை வார்க்க வேண்டாம் என்று குடும்பத்தில் புயல் வீசுகின்ற காரணத்தினால் இவர் வெளியேறியதாக கூறப்படுகின்றது. ஜோன் எஃப் கெனடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சுடப்பட்டார். அவருக்கு பின்னதாக ராபர்ட் எஃப் கெனடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சுடப்பட்டார். அவருடைய மகனே இவராகும். ராபர்ட் எஃப் கெனடியினுடைய ஐந்து சகோதரர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதை எதிர்க்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.